வணக்கம். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 september மாதத்திற்கான பலன்கள். காலபுருஷ தத்துவத்தின்படி september மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் புதன், சூரியன் கன்னிராசியில் சுக்கிரன், கேது கும்பத்தில் சனி, மீனம் ராசியில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். september மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது september 17ஆம் தேதி சூரியன் கன்னிராசிக்கு செல்கிறார். september மாதம் 19ஆம் தேதி புதன் கன்னிராசிக்குள் நுழைந்து ஆட்சிபலத்துடன் உச்சநிலையில் பயணிக்கப் போகிறார். september 19ஆம் தேதி சுக்கிரன் ஆட்சி வீட்டில் அமரவிருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்கு கல்விக்கு அதிபதியான புதன் பகவான் september மாதம் 19ஆம் தேதி வரையில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு விரயாதிபதி புதன் விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கவிருக்கிறார். இதுவும் உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. உங்களுடைய செலவுஸ்தான அதிபதியே புதன் பகவானே செலவுஸ்தானத்திற்கு உள்ளேயே பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே வெகுகாலங்களாக கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்க முடியும். எழுதப்படாத இடத்தை சொத்தை எழுதலாம். 12ஆம் அதிபதி 12ஆம் இடத்தில் பலமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம். இது நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும். உத்தியோகத்தில் பதவியேற்றம், இடமாற்றம் போன்றவை கிடைக்கும். வாடகை வீட்டில் வசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு சொந்த வீட்டில் மாறுவதற்கான யோகங்கள் உண்டு. வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. விரயாதிபதி விரயஸ்தானத்தில் பலம் பெறும்போது வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள்கள், அத்தியாவசியமான பொருள்கள், அழகு பொருள்கள் என அனைத்தும் வாங்கி மகிழ முடியும். ஏனெனில் september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் 12ஆம் இடத்தில் பலம் பெறுகிறார். புதன் பகவான் சுபகிரகம் என்பதால் உங்களுக்கு விரயாதிபதியாக இருப்பதால் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சுப செலவுகளை ஏற்படுத்திக் கொடுப்பார். எனவே september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு விரயாதிபதி புதன் விரயஸ்தானத்தில் பலம் பெற்றிருப்பது மிகச்சிறந்த பிரம்மாண்டமான வளர்ச்சிகளை அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். நிறைய பேருக்கு கோர்ட்டு கேசு, வம்பு, நீதிமன்ற வழக்குகள் போன்றவற்றில் ஆதாயங்கள் கிடைக்கும். பாகப்பிரிவினை பிரச்சனைகள் தீர்ந்து சொத்து வகையில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து உங்களுக்கு சாதகமாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாறுவதற்கான யோகங்கள் உண்டு. இது உங்களுக்கு நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து பலமாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய உடல் பலம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கிய பலம் மேம்படும். மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பலம் பெறுவீர்கள். வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் ரீதியான விஷயங்கள் எல்லாவற்றிலும் மிகச்சிறப்பான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு.
குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். வராத பணமெல்லாம் உங்களை வந்து சேரும். புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் ஏற்படும். கட்டிடம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்களை நிறைந்து கொடுக்கும். பணம் ரீதியான தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்ற யோகங்களை அள்ளிக் கொடுக்கும். எனவே துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு பல அதிர்ஷ்டங்களை பார்த்து அனுபவபூர்வமாக உணர்ந்து அதனுடைய பலன்களை அனுபவிக்க முடியும். september மாதம் 19ஆம் தேதி வரையில் நீங்கள் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பட்ட கஷ்டங்கள் நஷ்டங்கள் அனைத்தும் september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு காணாமல் போகும். என்பது மட்டுமில்லாமல் நல்லபல பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி செய்து முடித்து அவற்றில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி மேல் வெற்றிகள் நிறைந்து பெற முடியும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் september மாதம் 17ஆம் தேதி வரையில் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள்ளேயே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே தொழில் மற்றும் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் அதிகரிப்பதற்கான யோகங்களை ஏற்படுத்துகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் அபிவிருத்தி நிறைந்து ஏற்படும். பண தன வசியத்தை அதிகப்படுத்தும். september மாதம் 17ஆம் தேதி வரையில் 11ஆம் இடத்தின் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இது மிகச்சிறப்பு. எனவே உங்களுடைய சொந்த தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் பிரம்மாண்டமாக அதிரடியாக அபரிவிதமாக அதிகரிக்கும். லாபத்துக்குடைய சூரியன் லாபஸ்தானத்திற்குள்ளேயே சஞ்சரிப்பதால் உங்களுக்கு லாபத்திற்கு குறைவு இருக்காது. லாபத்தின் மூலமாக பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சனி பகவானால் உங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் குடும்ப ரீதியான விஷயங்கள் எல்லாவற்றிலும் முன்னேற்றங்கள் மாற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். பெற்ற குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் உயரும். திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட மேலும் பல சுப நிகழ்வுகளை நீங்கள் இனிதாக சந்திக்க முடியும். 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரையில் சனிபகவான் ராசிக்கு 5இல் இருப்பார். 2025 மார்ச் மாதத்திற்கு பிறகு சனிபகவானால் 2.5 வருட காலகட்டங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களை நீங்கள் பார்க்க முடியும்.
துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி வருகின்ற சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு ஆறாம் இடத்தில் அமரக்கூடிய காலம் ராஜயோக காலகட்டமாக கருதப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். இரண்டாம் அதிபதி தனாதிபதியான செவ்வாய் பகவான் திரிகோணம் ஏறி ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே செவ்வாய் பகவானால் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராகு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அடுத்தது சனி பகவான் ஆறாம் இடத்திற்கு செல்கிறார். எனவே 2025 மார்ச் மாதத்திற்கு பிறகு மேலும் பல கூடுதல் சிறப்பு அதிர்ஷ்டயோகங்களை நீங்கள் பார்க்கப் போகிறீர்கள். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். எனவே ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் பிரம்மாண்டமாக இருந்து கொண்டே இருக்கும். தனக்காரரான குருபகவான் தனஸ்தானத்தை பார்வையிடுவதால் உங்களுக்கு காசு பணத்திற்கு பஞ்சமிருக்காது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் தன்னுடைய சப்தம பார்வையை பலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் செலுத்துகிறார். எனவே பல்வேறு விதங்களில் வெகுகாலங்களாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற உடல் ரீதியான பல்வேறு வகையான ஆரோக்கிய தொந்தரவுகள் ஒன்றன்பின் ஒன்றாக மாறி மாறி வந்த சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவிலான நல்லபல மாற்றங்கள் தானாகவே நடந்தேறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய கடன் சார்ந்த சூழ்நிலைகளில் ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன், மற்றொரு கடனை அடைக்க மேலும் ஒரு கடன் என சங்கிலித் தொடர் போல் நீண்டு கொண்டிருந்த சூழ்நிலையில் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான தானாகவே நடக்கும் நல்லவைகளாக ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நீச்சம் பெறுகிறார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன். அதே நேரத்தில் நீச்சம் பெறுவது உங்களுடைய ராசியின் அதிபதி என்பதால் அந்த அளவுக்கு அதிக அளவிலான இடர்பாடுகள் இருக்காது என்பதை தீர்க்கமாக தெள்ளத்தெளிவாக துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். சுக்கிரன் இப்போது துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் இரண்டு தன்மைகளான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நீச்சம் பெறுவது சாதகமாக அமைகிறது என்றாலும் விரயஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது சாதகமற்றதாக கருதப்படுகிறது. எனவே சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. ஆனால் இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பல்வேறு விதங்களான நன்மைகள் உங்களை தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் மறைவாக ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார். 2025 மே மாதம் வரையில் குரு மறைவாக இருக்கிறார். குரு மறைவாக இருக்கும்போது உங்களுக்கு சிறு சிறு கௌரவ பிரச்சனைகள் வரலாம். எனவே கௌரவம் சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். பணம் சார்ந்த விஷயங்களில் கவனத்துடன் இருக்க வேண்டும். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துதல் வேண்டும். குருபகவான் ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் மறைந்து அந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
எனவே உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். படிப்புக்காக அதாவது ஆரம்பக்கல்வி உயர்கல்வி போன்றவற்றிற்கு பணம் ஏதாவது கட்ட வேண்டுமென்றால் september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு கட்டுவது நல்லது. ஏனெனில் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் நீச்சம் பெற்று ராசிக்கு விரயஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கல்விக்காக வெளிநாட்டிற்காக உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு செய்ய வேண்டுமென்றால் september மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு செலவு செய்வது சிறப்பு. குருபகவான் 8ஆம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருக்கும் வரையில் கௌரவம் சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு 8ஆம் இடத்தில் மறைந்திருப்பதால் தங்கம் வெள்ளி போன்ற ஆபரண விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். விலை உயர்ந்த பொருள்கள் வைத்திருந்தால் கவனமாக இருக்க வேண்டும். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சூரியன் விரயஸ்தானத்திற்குள் 17ஆம் தேதிக்கு பிறகு அமர்வது தந்தை தந்தை வழி சொந்தங்கள் மூலமாக உங்களுக்கு பணவிரயங்கள் ஏற்படலாம். லாபாதிபதியான சூரியன் september 17ஆம் தேதிக்கு பிறகு விரயாதிபதியான புதன் பகவானோடு ராசிக்கு 12இல் சேர்க்கை பெறுகிறார். எனவே அரசாங்க ரீதியான விஷயங்களில் கவனத்துடன் இருக்க வேண்டும். தந்தையாரின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துதல் வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த september மாதத்தில் 19ஆம் தேதிக்கு பிறகு மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் பார்த்து அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் september மாதம் 22, 23, 24. இந்த தேதிகளில் சற்று கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும்.